Welcome to Face Mask இருக்கும். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக ஒன்றின்னா அதுக்கு முனுசாமி ஒரு காரணம். முனுசாமி பார்த்தீங்கன்னா ஆஹ், எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, இந்த மாதிரி ஓபிஎஸ் திருப்பி கொண்டு வந்து தென் மாவட்டங்கள் டேட்டா பதில் அவர் கண்ட்ரோலுக்கு போயிடும். அவர் சொல்கிறதான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வேட்பாளர் இருப்பார். அப்புறம் படிப்படியாக பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட அந்த கட்சி பிடிக்கிறோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சில இந்த ஒன்றிணையத்துக்கு தடுக்கிறாங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா முனுசாமியில மேஜர் குற்றச்சாட்டு வைக்கிறார். சி வி சண்முகம் சசிகலா எதிர்த்தாரு. ஆனால் அவருமே பார்த்தீங்கன்னா கட்சி நலனுக்காக இறங்கி வந்துட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தொரு சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா சி வி சண்முகம் தோத்து வந்தாலுமே ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சி வி சண்முகம் பார்த்தீங்கன்னா கட்சி நலன் பார்த்து பார்த்தீங்கன்னா செயல்படக்கூடிய நபர். ஆனால் வந்து கேபி முனுசாமி சுயநலவாதின்றாங்க. ஸோ கேபி முனுசாமி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு செக் வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தொண்டர்கள் ஏகப்பட்ட புகார். ஆனால் இப்போ எடப்பாடி பழனிசாமி நெருங்கிய பழகிறனால பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி கேசி பழனிசாமி கூட சொன்னார், முதல் ஓபிஎஸ்ஐ காலி பண்ணாரு, இப்போ எடப்பாடி பழனிசாமி காலி பண்ண போறான்ற மாதிரி. கேபி முனுசாமி அந்த கட்சியில் இருந்தால் கட்சி விளங்கான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கேசி பழனிசாமி முன்னாள் எம்பி சொல்லியிருந்தாரு. ஸோ அதுதான் இப்போ எல்லா தொண்டர்களுக்கும் நினைவு வருது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this.